ஒரு காலத்தில் தெலுங்கு சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக புகழ்பெற்று விளங்கிய NT Rama roa அவர்களின் கலை வாரிசு. தனது பதினான்கு வயதில் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தவர். திரைத்துறையில் பல விருதுகளை பெற்றவர். மாநில நந்தி விருதுகளை மூன்று முறையும் தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகளையும் பெற்றவர். அதிரடி ஆக்ஷன் படங்கள் மூலம் தொடர்ந்து பல வெற்றிகளை பதித்த இவர் இந்தியா முழுவதும் ரசிகர்களை கொண்டவர். ஹைதராபாத்தில் உள்ள பசவதாரகம் இந்தோ அமெரிக்கன் புற்றுநோய் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் தலைவராக இருப்பவர். ஆந்திராவின் இந்துபுரம் தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். மாபெரும் நடிகர் பாலகிருஷ்ணா அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் பாலகிருஷ்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி சென்னையில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பழம்பெரும் நடிகரும் மூன்று முறை ஆந்திராவின் முதலமைச்சராக இருந்த NT Rama roa ஆவார். இவரது தாயார் பெயர் பசவதாரகம். அந்த நேரத்தில் தெலுங்கு திரையுலகம் மெட்ராஸில் இருந்ததால் அவர் தனது குழந்தை பருவம் முழுவதையும் சென்னையிலே கழித்தார். தனது இளமை பருவத்தில் தெலுங்கு திரையுலகம் அந்த நகரத்துக்கு மாறியதைத் தொடர்ந்து அவர் ஹைதராபாத் சென்றார். ஹைதராபாத் நிஜாம் கல்லூரியில் வணிகவியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் தனது இருபத்தி இரண்டாவது வயதில் பாலகிருஷ்ணா அவர்கள் வசுந்தரா தேவி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். பாலகிருஷ்ணா அவர்கள் தனது தந்தை NT Rama roa இயக்கிய தத்தம்மா காலா திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். தனவீர சூர கர்ணா படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டும், ஸ்ரீ மத் விரத பர்வம் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டும், அக்பர் சலீம் அனார்கலி படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டும் மற்றும் ஸ்ரீ திருப்பதி வெங்கடேஸ்வரா கல்யாணம் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் அவர் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். பதினாறு வயதில் தர்மேந்திராவின் இந்தி திரைப்படமான யாதோன் கி பாரத் படத்தின் ரீமேக்கான அன்ன தம்முல அனுபந்தம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. மேலும் அவரது நிஜ வாழ்க்கை தந்தை ராமராவ் அவர்களுக்கு சகோதரனாகவும் நடித்தார். தனவீர சூரகர்ணன் படத்தில் பாலகிருஷ்ணா தனது நிஜ வாழ்க்கையை சகோதரர் நந்தமுரி ஹரிகிருஷ்ணாவின் மகனாக தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் அவர் சக சமே ஜீவிதம் மூலம் வயது வந்தோருக்கான பாத்திரத்தில் அறிமுகமானார். பின்னர் அதே ஆண்டு கோடி ராமகிருஷ்ணா இயக்கிய பானுமதி மற்றும் சுஹாசினியுடன் மக்க மாகரி மனவாடி என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டில் அவர் கதை நாயகுடு மற்றும் ஸ்ரீமத் விராட் வீர பிம்மேந்திர சுவாமி சரிதா என்ற வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்திலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் கே விஸ்வநாத் இயக்கிய ஜனனி ஜென்மபூமியிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர் அக்கினேனி நாகேஸ்வரராவுடன் பரிய பார்த்தல பந்தம் படத்தில் ரஜினியுடன் இணைந்து நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் அவர் முத்துல கிருஷ்ணய்யா, சீதாராம கல்யாணம், அனசுயம்மா கேரி அல்லுடு மற்றும் தேசோத்தராகுடு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இது பாக்ஸ் ஆபீஸில் அவருக்கு மாபெரும் வெற்றியையும் புகழையும் தேடித்தந்தது. தொடர்ந்து அவர் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு உயர்ந்து பல திரைப்படங்களில் கதாநாயகனாக நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் கே ராகவேந்திர ராவ் இயக்கிய அபூர்வ சகோதரலு திரைப்படத்தில் பாலகிருஷ்ணா அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்தார். அதே ஆண்டு டி ராமராவ் இயக்கிய பிரசிடென்ட் கேரி அப்பா மற்றும் கோடி ராமகிருஷ்ணா இயக்கிய முவ்வா கோபாலுடு ஆகிய ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இன்ஸ்பெக்டர் பிரதாப், பாரதம்லோ பாலா சந்திருடு, திரகப்பட்ட தெலுங்கு பித்தா, ரக்தாபிஷேகம் போன்ற அவரது மற்ற படங்களும் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றன. ஆந்திரா சின் திரையுலகில் அவர் தந்தை NT Rama roa அவர்களின் பெயரை காப்பாற்றி அவரை போன்ற இவரும் மிக பெரும் நடிகராக கொடிகட்டி பறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் கோடி ராமகிருஷ்ணா இயக்கிய முத்துல மாவையாவில் விஜயசாந்தியுடன் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் ஏ கோதண்ட ராமசாமி ரெட்டி இயக்கிய நாரி நாரி நடுமா முராரியில் சோபனா மற்றும் நிரோஷாவுடன் இணைந்து நடித்தார். அதே ஆண்டில் பி கோபாலின் லாரி டிரைவரில் விஜயசாந்திக்கு ஜோடியாக கதாநாயகனாக நடித்தார். இவ்வாறு தொடர்ந்து பல முன்னணி கதாநாயகருடன் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அவர் சங்கீதம் சீனிவாசராவ் இயக்கிய அறிவியல் புனைக்கதை திரைப்படமான ஆதித்யா த்ரீ சிக்ஸ் நைனில் நடித்தார். அந்த காலத்தில் தெலுங்கு திரையுலகில் இதுவே அறிவியல் புனைக்கதை திரைப்படமாகும். திவ்ய பாரதியுடன் தர்ம கஷேத்திரம் மற்றும் பி கோபால் இயக்கிய ரவுடி இன்ஸ்பெக்டர் ஆகிய இரண்டு திரைப்படங்கள் அவருக்கு முக்கிய திரைப்படங்களாக அந்த ஆண்டில் அமைந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் அவர் ஒரே நாளில் இரண்டு திரைப்படங்களை வெளிக்கொண்டு வந்தார். அவை நிப்பு ரவா, சோபனா மற்றும் விஜயசாந்தியுடன் இணைந்து நடித்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை ஏ கோதண்ட ராமி ரெட்டி இயக்கியிருந்தார். ரவி ராஜா பினிசெட்டி இயக்கத்தில் ரவீனா டாண்டன் மற்றும் ரம்யா கிருஷ்ணாவுடன் இணைந்து பங்காரு புல்லோடு அவரது அடுத்த தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் சங்கீதம் சீனிவாச இயக்கிய பைரவா த்வீபம் படத்திலும் நடித்தார். NTR இயக்கிய பிரம்மர்ஷி விஸ்வாமித்ராவின் சத்திய ஹரிச்சந்திரா மற்றும் துஷ்யந்தாவாக அந்த படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு இடைவெளியில் அவர் பொப்பிலி சிம்ஹம், வம்சனி கொக்காடு, பெத்தன்யா போன்ற திரைப்படங்களிலும் டாப் Hero, முதுல மொகுடு, மாது பெத்தகோகு, ராணா மற்றும் பவித்ரா பிரேமா போன்ற மிதமான வெற்றி படங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பி கோபாலின் அதிரடி திரைப்படமான சமரசிம்ம ரெட்டியில் Simran மற்றும் அஞ்சலா ஜேவரி நடிக்க இவர் கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்று இவரை புகழின் உச்சத்தில் மீண்டும் நிலைநிறுத்தியது. கமர்ஷியல் ஹீரோவாக ஆந்திரா சினிமாவை கலக்கி கொண்டிருந்தார். இரண்டாயிரம் ஆண்டில் பாலகிருஷ்ணா சிம்ரனுடன் we E V V Satyanarayana இயக்கிய கோவிண்டி அல்லுடு படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் பி கோபால் இயக்கிய பிரிவு திரைப்படமான நரசிம்மா நாயுடு மீண்டும் Simran ஜோடியாக நடித்த இந்த திரைப்படத்தில் நடித்தார். பி கோபால் இயக்கிய Chiranjeevi யின் இந்திராவின் சாதனையை முறியடிக்கும் வரை இந்த படம் எல்லா காலத்திலும் அதிக வசூல் செய்த தெலுங்கு படமாக அமைந்தது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றி பெற்று அவரை மேலும் கமர்ஷியல் ஹீரோவாக அந்தஸ்தில் உயர்த்தியது. பாலகிருஷ்ணா தனது நடிப்பிற்காக சிறந்த நடிகருக்கான முதல் நந்தி விருதையும் பெற்றார். அதே ஆண்டில் ஷில்பா ஷெட்டி மற்றும் அஞ்சலா ஜவேரியுடன் பலே வடிவி பாசுவில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் சீமா சிம்ஹம் மற்றும் சென்ன கேசவ ரெட்டி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். முந்தைய சாதகமற்ற விமர்சனங்களை பெற்றது மற்றும் பாக்ஸ் ஆபீஸில் இந்த படங்கள் சற்று தோல்வியை சந்தித்தது. ஆனால் பிந்தைய விமர்சன ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் வெற்றி பெற்றது. சாமியின் ரீமேக்கில் லட்சுமி நரசிம்ஹா என்ற தலைப்பில் அசினுடன் நடித்தார். இந்த திரைப்படமும் பாலகிருஷ்ணாவின் நடிப்பும் விமர்சன ரீதியாக பாராட்டுகளை பெற்றதோடு வசூலியும் குவித்து மாபெரும் வெற்றியும் பெற்றது. அந்த காலகட்டத்தில் அவர் தனது தந்தை நடித்த நர்தனா சலாவின் ரீமேக்கில் நடிக்கவும் இயக்கவும் திட்டமிட்டுள்ளதாகவும் அறிவித்தார். மேலும் வெளியீட்டு விழா மற்றும் இரண்டாயிரத்தி மூன்றில் ஹைதராபாத்தில் நடைபெற்றது. பூசபதி லட்சுமிபதி ராஜு தயாரித்த படம். சௌந்தர்யா, ஸ்ரீஹரி, சாய்குமார், உதயகிரண் மற்றும் அசின் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்கும் ஒரு நடிகர்கள் பட்டாளம் நிறைந்த திரைப்படமாக அது இருந்தது. இருந்தாலும் பிரம்மாண்டமான துவக்கம் இருந்த போதிலும் சௌந்தர்யாவின் திடீர் மரணத்தை தொடர்ந்து படம் பின்னர் கிடப்பில் போடப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையிலான ஆண்டுகளில் விஜயேந்திர வர்மா, வீரபத்ரா, அல்லரி பிடுகு, ஒக்க மகடு மற்றும் மகாரதி போன்ற அதிரடி நாடக படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் சிறப்பாக செல்லவில்லை. அவர் கே ராகவேந்திர ராவ் இயக்கிய பாண்டுரங்கடு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது என்ற புராண திரைப்படத்தில் சினேகா மற்றும் தவுவுடன் இவர் நடித்திருந்தார். கிருஷ்ணன் மற்றும் பாண்டுரங்கன் என இரட்டை வேடங்களில் நடித்தார். அவரது நடிப்பை பலர் பாராட்டினார்கள். பாலகிருஷ்ணா கடவுள் மற்றும் ரங்கா ஆகிய இரு வேடங்களுக்கும் நடித்திருந்தார். திரைப்படத்தின் உச்சகட்டத்தில் அவர் சிறப்பாக நடித்திருந்தது அந்த காலகட்டத்தில் பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. NTR காலனியில் அடியெடுத்து வைப்பது மிகவும் கடினமான பணியாகும். ஆனால் அவரது மகன் என்ற ஒரு பிம்பத்தோடு இவர் நன்றாகவே நடித்தார். கிருஷ்ணா வேடத்தில் NTR ஐ மிஸ் செய்கிறேன் என்றும் சொல்லியிருந்தார். படம் சராசரி வெற்றியை பெற்றது மற்றும் அவரது நடிப்பு அவருக்கு சந்தோஷம் நிறைந்ததாக இருந்தது. இது சந்தோஷம் சிறந்த நடிகரான விருதையும் பெற்று தந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் குடும்ப படமான மித்ருடு என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் கதாநாயகியாக பருத்தியுடன் பிரியாமணி நடித்திருந்தார். ஒரு நம்பகமான நண்பர் மற்றும் பெண் கதா பாத்திரத்தில் நம்பிக்கையானவராக நடித்தார். படம் சராசரியான விமர்சனங்களை பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பாலகிருஷ்ணா நயன்தாரா மற்றும் சினேகா உல்லாலுடன் இணைந்து போயபதி ஸ்ரீனுவின் சிம்ஹா படத்தில் நடித்தார். அப்பா மகன் என இரு வேடங்களில் நடித்தார். இந்த திரைப்படம் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது. மேலும் அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த தெலுங்கு படமாக மாறியது. இவரது நடிப்பை பற்றி ரீடிஃபில் ஒரு விமர்சனம் வந்தது. பாலகிருஷ்ணா ஒரு கட்டுப்பாடான நடிப்பை வெளிப்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் அவர் ராமாயண காவியத்தை அடிப்படையாக கொண்ட புராண திரைப்படமான ஸ்ரீ ராம ராஜ்யத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அதிரடி திரைப்படமான ஆதி நாயகுடுவில் நடித்தார். தாத்தா, தந்தை மற்றும் பேரன் என மூன்று வேடங்களில் நடித்திருந்தார். பாலகிருஷ்ணா அவர்கள் நாற்பத்தி மூன்றாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அவர் தலைமை விருந்தினராக அதில் கலந்து கொண்டார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் சோனல் சௌஹான் மற்றும் ஜெகபதி பாபுவுடன் போயபதி ஸ்ரீனுவின் லெஜெண்ட் திரைப்படத்தில் நடித்தார். அது தனது அவரது நூறாவது படமான கௌதமிபுத்திர சதகர்ணியின் வாழ்க்கை வரலாறு மற்றும் வரலாற்று திரைப்பட தலைப்பில் வேடத்தில் நடித்தார். இரண்டாம் நூற்றாண்டின் சாத வாகன வம்சத்தின் ஆட்சியாளராக கௌதமபுத்திர சதகர்ணியின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட இந்த படத்தை கிரிஷ் இயக்கியுள்ளார். ஜெய் சிம்ஹாவின் நடித்தார். இது கே எஸ் ரவிக்குமார் இயக்கியது மற்றும் NTR வாழ்க்கை வரலாற்றின் படப்பிடிப்பை தொடங்கியது. அதில் அவர் தனது தந்தையின் பாத்திரத்தை மீண்டும் செய்தார். இந்த திரைப்படம் இரண்டு பகுதிகளாக தயாரிக்கப்பட்டது. முதல் பாகமான NTR கதாநாயகுடு ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்பதாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இரண்டாவது NTR மகாநாயுடு பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இயக்குனருடன் அவர் இணைந்து நடித்த மூன்றாவது திரைப்படம் அகண்டா. போயபதி ஸ்ரீனு அகோரி பாபாவாகவும் விவசாயியாகவும் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். பாக்ஸ் ஆபீஸில் சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நம்பூதிரி பாலகிருஷ்ணா தெலுங்கு திரைப்படமான பகவந்த் கேசரியில் நடித்தார். இவ்வாறு திரைத்துறையில் முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்து ஆந்திர திரையுலகில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்தி கொண்ட மாபெரும் நடிகர் பாலகிருஷ்ணா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் தெலுங்கு தேசம் கட்சியை நிறுவியதிலிருந்து ராமராவ் மற்றும் சந்திரபாபு நாயுடுக்காக ஒவ்வொரு தேர்தலிலும் பாலகிருஷ்ணா பிரச்சாரம் செய்தார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை இவர் தேர்தலில் போட்டியிடவில்லை. விடுமுறை நாட்களில் தனது மாமனார் வீட்டுக்கு சென்றார். கிழக்கு கோதாவரி மாவட்டம் முழுவதும் தெலுங்கு தேசம் கட்சிக்காக அரசியல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆந்திர பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட்டு இந்துப்பூர் சட்டமன்ற தொகுதியில் நியாயமான பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றார். அனந்தபூர் மாவட்டத்தில் உள்ள இந்துப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தெலுங்கு தேசம் கட்சியின் கோட்டையாக இருந்து வருகிறது. இது ஒரு முறை அவரது தந்தையாலும் பின்னர் அவரது மூத்த சகோதரர் ஹரிகிருஷ்ணாவாலும் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டது. குடும்பத்திலிருந்து மாநிலங்களவையில் பிரதிநிதித்துவப்படுத்தும் மூன்றாவது உறுப்பினர் பாலகிருஷ்ணா ஆவார். பழம்பெரும் நடிகர் NT Rama roa அவர்களின் வாரிசான இவர் சினிமாவிலும் மாபெரும் நடிகராக தன்னை நிரூபித்து வெற்றி பெற்று அரசியலிலும் தன்னை வெற்றியாளராக முத்திரை பதித்து மக்களுக்கு சேவை செய்து வருகின்றார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.